அந்த அம்மா சாப்பிட்ட பிறகு அவங்க துக்கமுகமாயிருக்கவில்லை. சாப்பிட்டதுனால துக்கமுகமாயிருக்கவில்லை, இல்லை, அவங்க ஜெபித்து வசனத்தை விசுவாசித்த காரணத்தினாலே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு வசனம் ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தின் ஒரு பாகம். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள், அப்புறம் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை என்று. அந்த ஸ்திரீ என்றால் யார் என்று பார்க்கும்பொழுது அன்னாளை குறித்ததான வசனம் பிரியமானவர்களே. பின்பு என்று சொல்லப்படுகின்றது. எதற்கு பின்பு என்று பார்க்கும்பொழுது அந்த அம்மா வந்து ஜெபிக்கிறாங்க ஆலயத்தில். ஜெபத்தை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே ஊற்றுகிறார்கள். ஊற்றின பிறகு ஏலி அங்கே வந்து சொல்லுகிறார், நீ சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி ஒரு வாக்கு வருகின்றது. அதை விசுவாசித்து நம்பி அந்த அம்மா அந்த அம்மா அங்கிருந்து புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த அம்மா ஃபாஸ்டிங் ப்ரேயரில் இருந்திருக்காங்க. ஃபாஸ்டிங் முடித்து வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு விசுவாசித்து அந்த அம்மா சாப்பிட்ட பிறகு அவங்க துக்கமுகமாயிருக்கவில்லை. சாப்பிட்டதுனால துக்கமுகமாயிருக்கவில்லை, இல்லை, அவங்க ஜெபித்து வசனத்தை விசுவாசித்த காரணத்தினாலே. அப்போ இதற்கு முன்பதாக துக்கமுகமாய் இருந்திருப்பாங்கல்ல. Face is an index of a heart என்று சொல்லுவாங்க. நம்ம மனதில் இருக்கிற பாரத் முகத்தில் காட்டிடும் பிரியமானவர்களே. நம்மை புரிந்தவர்கள், நம்மோடு அன்பாய் இருக்கிறவர்கள், நாம் எத்தனை தான் ஃபேக் ஸ்மைல் பண்ணாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் உமா ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லி பார்ப்பாங்க. பிரியமானவர்களே, அந்த சோகம், அந்த துன்பம், அந்த துக்க முகம் ஏன் வருகிறது என்று பார்க்கும்பொழுது அங்கே பெனினால்னாலே கேவலப்படுத்தப்படுகின்றாள். அந்த அம்மா பாட்டுக்கு பிள்ளையை பெற்று போடுறாங்க. எல்கானா எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும் இவள் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டு அங்கே பேச்சு நிமித்தமாக செய்கைகளின் நிமித்தமாக துன்பப்படுகின்றாள். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். வார்த்தையினாலே நம்ம துன்பப்படுத்துவாங்க, செய்கைகளினாலே துன்பப்படுத்துவாங்க. அவங்க இங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லும்பொழுது நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும் பிரியமானவர்களே, துக்க முகமாய் காணப்படுவோம். ஆனால் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று. ஏனென்றால் அவள் ஜெபிக்கின்றாள். ஜெபத்திலே விசுவாசத்தோடு என் கடவுளிடத்திலே நான் சொன்னால் அது நடக்கும் என்று சொல்லி அந்த வாக்கையும் பெற்றுக்கொண்டு உன் உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்று சொல்லி இதே ஒரு காரியத்தை சகரியாவினிடத்திலே சொல்லுகிறார்.
அங்கே பார்க்கும்போது ரெண்டு மிராக்குலஸ் பர்த். ஒன்று, வயதான அந்த அம்மா எலிசபெத் அம்மா விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன், சகரியாவே உன்னுடைய மனைவியாகிய எலிசபெத் வந்து பிள்ளை பெறுவாள் என்று சொல்கிறார். யோவான் ஸ்நானகனை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்படக்கூடிய அந்த வசனம். யோவான் ஸ்நானக அங்கே சகரியா கேட்கிறாரு, இது எப்படி ஆகும், நாங்கள் வயது சென்றவர்களாக இருக்கிறோமே என்று. ஆண்டவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். விசுவாசிக்க நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். மரியாள் அந்த பக்கம் பார்க்கும்போது நான் இன்னும் புருஷனை அறியேனே என்று சொல்லுகிறாள். அப்போது ஆனாலும் அவங்க அந்த அம்மா சொல்கிறது, ஆனாலும் உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிறாங்க. அதனால தான் விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி என்று சொல்லப்படுகிறது. ஸ்திரீகளுக்குள்ளே நீ பாக்கியவதியாக இருக்கின்றாய் என்று சொல்லி, பேர் பெற்றவளாக இருக்கின்றாய் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதிலளிப்பார். அதற்காகவே நமக்கு நம்மிடத்திலே வந்தார். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் அவர். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு தெரியும் நம்ம நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வேலையிலே என்ன ஒரு பாரம் நம்மை துக்கமுகமாய் மாற்றிக்கொண்டிருக்கின்றதோ அந்த துக்க முகத்தை இன்றோடு நீங்கள் மறந்து போகும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா நீங்கள் ஜெபிக்கிறீங்க. ஜெபிக்கும்பொழுது ஆண்டவர் வாக்கை கொடுக்கின்றார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று இங்கே சொல்லுகிறார். அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று வேதத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அவர் கட்டளையிடுவார், ஜெபத்தை கேட்பார். நீங்கள் ஜெய வீரர்களாக எழுந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் செழித்து வாழ்வீர்கள். ஆண்டவருக்கே அந்த அந்த ஒரு கனத்தையும் மகிமையும் நீங்கள் கொடுப்பீர்கள். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே விண்ணப்பத்தை கேட்டருங்க தேவனிடத்திலே நம்மை ஒப்புவிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பங்களை கேட்கின்ற தேவன் நீர். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்வதற்கு உம்முடைய கை குறுகவும் இல்லை, காது மந்தமாகவும் இல்லை. எங்களுடைய பாவக்கரைகள் நமக்கு எங்களுக்கு ஆண்டவரே நடுவாக இருக்குமே ஆனால் அதை அகற்றி ஆண்டவரே இப்பொழுது சுவாமி நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கும்படியாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே விசுவாசித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.